அன்பு மாணவ கண்மணிகளுக்கு இனிய வணக்கம். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்டத்தின் கீழ் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்குரிய பருவம் ஒன்று ஐக்கூ கவிதையினுடைய கட்டுரையை பற்றி விவரிப்பதாக இந்த வலையொலி பதிவு அமைகிறது. ஐக்கூ கவிதை ஐக்கூ, கைக்கூ, ஹைக்கூ என்று அழைக்கப்படுகிறது. இந்த கவிதை வடிவமானது மூன்று வரிகளில் முறையே ஐந்து, ஏழு, ஐந்து அசைகளை கொண்டதாகவும் மொத்தம் பதினேழு அசைகளை கொண்டதாக அமைக்கப்பெறும் ஒரு கவிதை வடிவம். ஜப்பானியர்களால் புகழ்பெற்றதாகவும் தனித்தன்மை உடையதாகவும் கண்டறியப்பட்ட இந்த கவிதை வடிவம் மிகவும் குறைந்த சொற்களை கொண்டதாக இருந்தாலும் கூட ஆழ்ந்த கருத்துக்களை எல்லாம் சமூகத்தை சிக்கல்களை சமூகத்தின் சிக்கல்களை எல்லாம் சாடக்கூடியதாகவும் இந்த கவிதை வடிவம் அமைகிறது. நாசுக்காகவும் நறு நறுக்கு தெரித்தாற் போன்றும் நல்ல கருத்துக்களை எடுத்து இயம்பக்கூடியதாக இந்த கவிதை வடிவம் சிறப்பு பெறுகிறது. ஜப்பானியர்களால் மிக புகழ்பெற்ற கவிதை வடிவமாக அறியப்படக்கூடிய ஒரு கவிதை வடிவம் இது. ஜப்பானிய இலக்கிய வ வரலாற்றின் எடோ காலகட்டம் என்று குறிப்பிடப்படக்கூடிய கிபி ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று வரை சீன மற்றும் ஜப்பானிய மொழி கலவையாக இந்த ஹைக்கூ கவிதை வடிவம் தோன்றலாகிறது. மூன்று மூன்று அடிகள் கொண்டிருப்பினும் ஐந்து ஏழு ஐந்து என்ற அசையமைப்பில் இருப்பினும் இந்த கவிதை வடிவம் மிகச்சிறந்த ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பின்னர் நாம் காண்போம். ஜப்பானிய இலக்கிய வரலாற்றின் டோக்கியோ காலகட்டத்தில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றுக்கு அடுத்தபடியாக ஹைக்கூ கவிதை பரவலாக அறியப்படுகிறது. பிரான்சிய மொழி, ஆங்கில மொழி போன்ற ப பல மொழிகளிலும் பரவி இன்று தமிழிலும் சிறந்த இடத்தை பெற்றுள்ளது என்று குறிப்பிடலாம். ஐக்கூ பெயர் காரணம் என்று பார்க்கும் பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் ஐக்கூ ஹொக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஐகை என்று திரிந்து ஐக்கூ என்றாயிருக்கிறது. ஹைக்கூ என்றால் அணு தூசி போன்ற சிறிய வடிவம் என்று பொருள்படக்கூடிய ஒரு கவிதை வடிவமாக இந்த கவிதை வடிவம் மாறியிருக்கிறது. ஐக்கூவினுடைய பெயரை பாரதியார் தம்முடைய கட்டுரை ஒன்றில் ஹொக்கோ என்று பயன்படுத்தி விட்ட பயன்படுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடுகு போல் உலகையே சுருக்கி தன்னுடைய கவிதைக்குள் எடுத்தாளக்கூடியதாக இந்த கவிதை வடிவம் இருப்பது இருப்பது சிறப்பு. தமிழில் ஐக்கூ கவிதையை வந்து துளிப்பா, குறும்பா, சிந்தர், கரந்தடி, விடுநிலைப்பா, மின்மினி கவிதை, வாமன கவிதை, அணில்வரி கவிதை என்றெல்லாம் பலவாறாக குறிப்பிடுவது இங்கு கருதத்தக்கது. இந்த வரிகளை எல்லாம் நிச்சயமாக தங்களுடைய கட்டுரைகளில் குறிப்பிட குறிப்பிட வேண்டும் மாணவர்கள். ஐக்கூ கவிதையினுடைய அளவு வரையறை ஏற்கனவே நான் சொன்னது போல கவிதையினுடைய முதல் வரி ஐந்து அசையையும், இரண்டாவது வரி ஏழு அசையையும், மூன்றாவது வரி ஐந்து அசையையும் தாங்கி நிற்க வேண்டும். மூன்று வரிகளுக்குள் கவிதை முடிய வேண்டும். கடைசி அசை என்று குறிப்பிடக்கூடிய அந்த கடைசி சொல் இருக்கும் இல்லைங்களா, அது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஒரு கவிதையினுடைய சாரம் அந்த கடைசி சொல்லில் இருக்கும். கடைசி செ சொட்டு தேன் துளி எவ்வளவு இனிமையானதோ அது போல அப்படின்னு குறிப்பிடலாம். அந்த கவிதை வடிவத்தை மிகச்சிறந்ததாக மக்கள் இன்றளவும் கொண்டாடுகிறார்கள். இப்படி ஒரு சொல் அமைப்பால் சிறப்பு பெற்ற கவிதை அமைப்பாக இந்த கவிதை அமைப்பு திகழ்வதால். அசை என்னும் சொல் ஆங்கிலத்தில் வந்து சிலபிள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எஸ்ஒய்எல்எல்ஏபிஎல்இ என்று அழைக்கப்படுகிறது. ஜப்பானிய மொழியில் இதனை ஓன் ஓஎன் என்றும் ஓஞ்சி ஓஎன்ஜி ஜிஐ என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் ஓர் ஒளித்துகள், அதாவது ஒரு அசை. ஆங்கில மொழியியல் துறை கலைச்சொல்லில் இதனை மொரே எம்ஓஆர்ஏஇ என்று அழைக்கின்றனர். ஜப்பானிய மொழியில் ஒவ்வொரு எழுத்தும் ஓர் அசை என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தமிழ் யாப்பிலக்கணத்தில் அசையானது நேரசை, நிறையசை என்று இரு வகைப்படும். ஜப்பானிய மொழியில் ஓஞ்சி என்பது தமிழில் உள்ள நேரசைக்கு சமம். இது ஒரு மதிப்பெண் வினாக்களில் கூட கேட்பதற்கான வாய்ப்புள்ளது. ஜப்பானிய மொழியில் ஓஞ்சி என்பது தமிழில் உள்ள நேரசைக்கு சமம். ஒற்று எழுத்துக்கள் கணக்கில் அடங்காதது. ஜப்பானிய மொழிக்கும் சரி தமிழுக்கும் சரி இந்த விதி பொருந்தி வருகிறது. தொடக்க காலகட்டத்தில் ஐந்து ஏழு ஐந்து என்ற அசையமைப்பு முறை மேலே நம்ம குறிப்பிட்டோம் இல்லையா? அப்படி இருந்தாலும் கூட தப் தற்பொழுது இந்த அசையமைப்பு முறையெல்லாம் வந்து பின்பற்றப்படுவது கிடையாது. ஹைக்கூ கவிதையினுடைய வளர்ச்சி என்று பார்க்க போனால், புது கவிதையினுடைய வளர்ச்சியில் நாம் எப்படி முன்னோடிகளையும் அல்லது நல்ல கவிஞர்களையும் எல்லாம் குறிப்பிடுவோம் இல்லைங்களா? அதுபோல் ஹைக்கூ கவிதைக்கு முன்னோடியாக யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். புத்த மதத்தின் கிளை பிரிவாக இருக்கக்கூடிய ஜென் தத்துவம், நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்படி இலக்கியத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய சமயத்தை, மதத்தை அல்லது தங்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்கு ஆகச்சிறந்த ஆயுதமாக இலக்கியங்கள் திகழ்ந்திருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹைக்கூ கவிதை தான். ஜென் தத்துவ கொள்கைகளை பரப்புவதற்காக இந்த கவிதை அமைப்பை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு குறிப்பிடலாம். இதற்கு தூண்டுகோலாக என்னுடைய கணிப்பில் நம்முடைய மிகப்பெரிய புகழ்பெற்ற இலக்கிய வடிவமாக இன்றளவும் உலக மக்களால் அனைவராலும் பின்பற்றக்கூடிய இலக்கியம் திருக்குறள். திருக்குறள் எப்படி நம்முடைய திருக்குறள் எப்படி நம்முடைய இலக்கிய வடிவத்தில் மிகச்சிறந்த இலக்கியமாக போற்றப்படு படுகிறதோ, ஏனெனில் எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவரும் எல்லோரும் எந்த பாகுபாடும் இன்றி பின்பற்றக்கூடிய அத்துணை கொள்கைகளையும் எடுத்து இயம்புகிறது எடுத்து இயம்புகிறதோ, அதுபோல இந்த இலக்கிய வடிவமும் ஜென் தத்துவத்தை எடுத்து இயம்புவதற்காக ஹைக்கூ கவிதையாக அங்கு ஜப்பானியர்களால் போற்றப்பட்டது என்று குறிப்பிடலாம். ஹைக்கூ கவிதையானது நல்ல ஒரு ஊடகமாக ஜென் தத்துவத்திற்கு அமைந்திருக்கிறது என்று குறிப்பிடலாம். ஜப்பானிய கவிஞர்கள் மொரிடேகே ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது வரையும், ஜோகன் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வரையும், இவர்கள் இருவரையும் ஹைக்கூ கவிதையினுடைய முன்னோடிகள் என்று அழைக்கிறார்கள். தமிழ் புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னு நம்ம குறிப்பிடும் பொழுது பாரதியாரை குறிப்பிடுவது போல ஹைக்கூ கவிதையினுடைய முன்னோடிகளாக இவர்கள் இருவரையும் குறிப்பிடுகிறார்கள், மோரிடேகே, சோகன். அதே போல் ஹைக்கூ கவிதையை மட்சுவோ பாசோ, யோசோ பூசன், இசுசா சிகி போன்றவர்கள் நால்வர்களாக, எப்படி புதுக்கவிதையின் இரட்டையர்களோ அதுபோல் ஹைக்கூ கவிதையினுடைய நால்வர்களாக இவர்கள் புகழ் பெறுகிறார்கள். தமிழ் ஹைக்கூ கவிதைகள் அப்படின்னு பார்க்க போனால் தமிழில் ஹைக்கூ கவிதைகள் இன்றளவு மிகச்சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். பொதுவாகவே நேரம் இல்லை என்றோ அல்லது இதெல்லாம் நீண்ட கவிதையாக இருக்கிறது, நீண்ட இலக்கிய வடிவமாக இருக்கிறது என்று படிக்காமல் தவறவிடக்கூடிய இலக்கியங்கள் பல உண்டு இல்லைங்களா? இன்றைக்கி நேரம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை வைத்து நம்ம இதையெல்லாம் சொல்லுவோம். அப்படி நேரம் இல்லைன்னு இந்த கவிதை வடிவத்திற்கு நம்ம சொல்லவே முடியாது. மிகச்சிறிய கவிதை வடிவமாக இருக்கிறதுனாலையும் கருத்துக்களை செறிவாக சொல்வதனாலையும் இந்த கவிதை வடிவை அனைவராலும் இன்றளவு பெரிதாகவும் போற்றப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடலாம். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் இந்த ஹைக்கூ கவிதையானது எழுதப்படுகிறது. அமுத பாரதியின் புல்லின் பூக்கள், புள்ளிப்பூக்கள், ஹைக்கூ அந்தாதி, அறிவுமதியின் புல்லின் நுனியில் பனித்துளி, ஈரோடு தமிழன்பன் ஐயாவினுடைய சூரிய பிறைகள், கழனியூரன் ஐயாவினுடைய நிரந்தர மின்னல்கள் ஆகிய கவிதை தொகுப்புகள் குறிப்பிடத்தக்கன. மரபு கவிதைகளைப் போன்று உறுதியான நெறிமுறைகள் இல்லாததாலும் சிறிய எண்ணிக்கையிலான சொற்களை பயன்படுத்தியே எழுதப்படக்கூடியது என்பதாலும் இக்கால தமிழறிஞர்கள் குறிப்பாக இணையத்திலும் வார இதழ்களிலும், நான் முன்னரே குறிப்பிட்டேன் இல்லைங்களா, இணைய இதழ்களிலெல்லாம் இந்த வ இந்த மாதிரியான கவிதைகளுக்கெல்லாம் போட்டிகளும் நடத்தப்படுவது இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது தான். உலக அளவில் ஹைக்கூ கவிதைகள் பல்வேறு மொழிகளில் எழுதப்பட்டாலும் ஜப்பானில் ஹைக்கூவின் தந்தையான பாஷோ ஹைக்கூ கவிதையே ஜென் தத்துவத்தில் எழுதப்பட்ட முதல் கவிதையாக, அவருடைய பாசோவினுடைய ஹைக்கூ கவிதை தான் முதல் கவிதையாக பார்க்கப்படுகிறது. ஜென் தத்துவத்தில் எழுதப்பட்ட முதல் கவிதையாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்குது. இந்திய மொழிகளில் பலவா பலவாறாக ஹைக்கூ கவிதைகளை பெருவாரியான கவிஞர்கள் எழுதி வந்தாலும் தமிழில் ஹைக்கூ கவிதைகள் முத்திரை பதிக்கின்றன என்றுதான் குறிப்பிட வேண்டும். பல்வேறு பரிமாணங்களில் தமிழ் ஹைக்கூ கவிதைகள் பண்பாடு, கலாச்சாரம், சமூகம், மனிதநேயம், பெண்ணியம், இயற்கை என்று பல வகைகளிலும் இந்த கவிதை வடிவமானது இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. சமூகத்தின் பல சிக்கல்களை சாடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். பல தமிழ் ஹைக்கூ கவிஞர்கள் கவிதைகள் ஆங்கிலம் உட்பட பல மொழிகளிலும் அவர்களுடைய கவிதைகளை எல்லாம் மொழிபெயர்த்து உலகத்தில் இந்த கவிதைகளை பரவலாக்கம் செய்து கொண்டு வருகின்றனர். இந்திய மொழிகளில் தமிழ் மொழியில் ஹைக்கூ கவிதையானது அதனுடைய பரப்பானது விரிந்து கொண்டே போகிறது என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை நானூற்றி ஐம்பது நூல்கள், சுமார் நானூற்றி ஐம்பது நூல்கள் வெளிவந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஹைக்கூவின் கிளை வடிவங்களான சென்ட்ரியோ, லிமரைக்கூ, ஹைபுன், லிமர்புன், லிமர் சென்ட்ரியோ போன்றவைகளும் வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. தமிழ் ஹைக்கூவினுடைய எடுத்துக்காட்டுகளாக உங்களுடைய பாடப்பகுதியில் அறிவுமதி ஐயாவினுடைய கவிதைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதையே கூட இந்த கட்டுரையில் நீங்கள் சான்றுகளாக காட்டலாம். எடுத்துக்காட்டிற்கு நா. முத்துக்குமார் அவர்களுடைய கவிதையான பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். பொதுவாக வேலையின்மை அப்படின்னு நம்ம குறிப்பிடும் பொழுது நமக்கு நம்முடைய பாகத்தில் நடக்கக்கூடிய, நம்முடைய பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகத்தில் வரும். ஒரு ஒரு தொழிலாளிக்கும் அவர்களுக்கான அந்த நேரம், பணி என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த கவிதை குறிப்பிடுகிறது. பிம்பங்களே இல்லாத பொழுது, அதாவது ஆட்களே இல்லாத பொழுது அந்த சலூன் கடைகளில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடிகள் தன்னைத்தானே முகம் பார்த்து கொண்டிருக்கின்றன என்று குறிப்பிடும் பொழுதே அங்கு அவர்களுக்கு மிகுந்த ஓய்வு இருக்கிறது, அங்கு வேலைக்கு ஆட்கள் வரவில்லை, அதாவது அவர்களுக்கு முடிதிருத்தும் பணி நடைபெறவில்லை என்பதை இந்த கவிதை குறிப்பிடுகிறது. அப்போது ஒரு வறுமையோ அல்லது வேலையின்மையோ இந்த கவிதையானது குறிப்பிடுவதை நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அதுபோல் அறிவுமதி ஐயாவினுடைய சில கவிதைகளை நம் பாடப்பகுதியிலிருந்து எடுத்து இந்த பகுதியில் பார்ப்பது இந்த கவிதையினுடைய இலக்கிய வடிவத்தை ஆய்வதற்கும் இந்த வரிகள் சான்றாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கவிதை வரிகளை இங்கே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் கூட்டும் ஆலங்கட்டி மலை. சாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தற்குறிப்பேற்ற அணி, அதை கூட நம்ம இங்கே நினைவு கூறும் அளவுக்கு இந்த கவிதை வடிவம் இருக்கிறது. வாரல் என்பது போல் மறித்து கைகாட்ட, சாதாரணமாக அசைந்த கொடி நீங்கள் மதுரைக்குள்ளார வர வேண்டாம் அப்படின்னு கோவலனையும் கண்ணகியையும் பார்த்து அந்த கொடிகள் அசைந்தன அப்படின்னு புலவர் தன் குறிப்பை ஏற்றி சொல்கிற அந்த வரிகளைப் போலவே இந்த கவிதையானது அமைகிறது. பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மலை. பள்ளிக்கு போக மாட்டேன்னு ஒரு குழந்தை அலம் அடம் பிடிச்சிட்டு இருக்குது. பொதுவாகவே இந்த மழைக்காலங்கள் அப்படின்னதும் நம்ம முதல் வேலையாக என்ன பார்ப்போம், தொலைக்காட்சி செய்திகளில் இன்று விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பாரா அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா? அதுபோல் ஒரு மழைக்காலத்தில் ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை நான் பள்ளிக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிக்கும் பொழுது ஆலங்கட்டி மழை செல்லமாய் கொட்டுவதாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. மரம் வெட்டிய கோடரி பார்த்துக்கொள் கடைசி மழைத்துளி. இப்படியே மரத்தை வெட்டி கொண்டிருந்தால் கடைசி மழைத்துளியை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி, சாலைகளுக்காக வெட்டப்படக்கூடிய மரங்கள், அந்த மரங்களால் வெட்டப்படுவதால், அந்த மரங்களெல்லாம் அழியப்படுவதால் நடக்கின்ற பேரிடர்கள், இதை எல்லாத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வைப்பதாக இந்த கவிதை அமைகிறது. வீட்டிற்குள் குரோட்டோன்ஸ்கள், தொட்டிக்குள் மீன்கள், வானம் தொலைத்த நகரம் அப்படிங்கிற ஒரு கவிதை. அந்த கவிதையில் இன்றைக்கு குழந்தைகள் வானத்தை தொலைத்து விட்டு நிற்கிறார்கள் என்பதை இந்த கவிதை சொல்கிறது. வீட்டிற்குள் குரோட்டோன்ஸ்களாகவும் தொட்டிக்குள் மீன்களாகவும் நம்முடைய குழந்தைகள் இன்றைய இளைய தலைமுறை மாறிவிட்டது அப்படிங்கிறத இந்த கவிதை சொல்கிறது. அதே போல் இயற்கையையும் தொலைத்து விட்டோம் அப்படிங்கிறதையும் இந்த கவிதை எடுத்து சொல்கிறது. விடிந்து விடு இரவே விழித்திருக்கிறான் கூர்க்கா. நாம் நிம்மதியாக தூங்குவதற்காக சிலர் முழித்து கொண்டே வேலை செய்கிறார்கள், இரவு முழுவதும் தூங்காமல் பணியாற்றுகிறார்கள் என்பதை இந்த கவிதை நமக்கு நினைவு கூர்கிறது. நொறுக்குவான் பண்ணையாரை எல்லா கோபங்களோடும் சுடுகாட்டில். வெட்டியான் பண்ணையாரின் பிணத்தை எரிக்கும் பொழுது கோபத்தோடு எரிக்கிறான். அந்த கோபம் என்ன கோபமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு இதுவரை நடத்திய அல்லது அவர்களால் இவருக்கு ஏற்படுத்தப்பட்ட சில ஏற்றத்தாழ்வுகளை, அந்த கோபத்தை அந்த பண்ணையாரினுடைய பிணம் எரியும் பொழுது இந்த ஜாதிய தீண்டல்களாக இருக்கலாம் அல்லது ஏற்றத்தாழ்வுகளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை அந்த கோபத்தை அந்த பண்ணையாரினுடைய பிணத்தின் மீது எரிக்கும் பொழுது அந்த வெட்டியான் காட்டுவதாக ஒரு கவிதை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் வாழ்த்தட்டை முகவரியில் வருடினேன் எழுதிய உன் கையே. எப்பொழுதுமே நான் முதலே குறிப்பிட்டது போல் ஹைக்கூக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக தமிழில் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த கவிதையை நான் சொல்லுவேன். அதிக சொற்கள் தேவையில்லை, ஓரிரு மௌனமே வந்து ஒரு ஓரிரு பொழுதில் மௌனமே நிறைய பேசும் என்று சொல்லலாம் இல்லையா? அதுபோல் நான் முன்னர் இதை குறிப்பிட்டேன், அதுக்கு சான்று இந்த கவிதை அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்தட்டையில் வருடினேன் உன் எழுதி எழுதிய கைகளை வருடினேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் யோசித்து பாருங்களேன், வெறும் எழுத்து அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அந்த எழுத்து எவ்வளோ பெரிய உணர்வை கொடுக்கிறது அப்படிங்கிறத இந்த ஒரு காதல் கவிதை சொல்லிவிடுகிறது. முதியோர் இல்லம் யாரோ பாடிக்கொண்டிருந்தார் தாலாட்டு. ஒரு தாலாட்டு பாடல் முதியோர் இல்லத்தில் கேட்கிறது. எத்தனை வேதனையான விஷயம் அப்படிங்கிறத இந்த கவிதை சொல்கிறது. முதியோர் இல்லங்கள் பெருகி கொண்டே போகிறது அப்படிங்கிறத சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தாழ்வான நிலை அப்படிங்கிறத இந்த கவிதை எடுத்து காட்டுகிறது.
அகதி முகாம் மலையில் வருகிறது மண் வாசனை அப்படின்னு ஒரு கவிதை. எப்பொழுதுமே அவரவர்களுக்கு அவரவர்களுடைய வீடு அல்லது அவர்களுடைய ஊர் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு இல்லைங்களா? சொந்த மண்ணில் வாழ்வது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அகதிகள் முகாமில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய மண்ணினுடைய வாசனை, நின நினைவு எல்லாமே வருவது சாத்தியம்தானே. அதை இந்த கவிதை வந்து மிக அழகாக சொல்கிறது. மணவறை மெதுவாக பெருக்குகிறாள் முதிர்கன்னி. இந்த கவிதையில் ஒரு முதிர்கன்னியினுடைய கனவை, அவள் ஒரு மண்டபத்தில் மணவரையை பெருக்கி கொண்டு இருக்கும் பொழுது அவளுடைய கனவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. நெருப்புதான் பெண், அம்மாவிற்கு அடிவயிற்றில் மாமியாருக்கு அடுப்படியில். இதை இந்த கவிதையை வைத்துக்கொண்டு நிறைய பேசலாம். ஒரு பெண் குழந்தையை வளர்த்தெடுப்பது என்பது வந்து அம்மாவுக்கு எப்பொழுதுமே அடிவயிற்றில் நெருப்பு கட்டியது போல என்று குறிப்பிடுவார்கள். மாமியாருக்கோ அடுப்படியில் என்பார்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாமியார் என்கிற இன்னொரு பெண்ணிற்கு அவளுடைய அடுப்படி என்பது அவளுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை இன்னொரு பெண்ணிற்கு கொடுக்கும் பொழுது அவளுடைய விருப்பு வெறுப்பாக மாறும் பொழுது இந்த கோபங்களோ தாபங்களோ அல்லது ஒரு இடைவெளியோ ஏற்படுவது அப்படிங்கிறது, மாமியார் மருமகள் அப்படிங்கிற அந்த உறவு நிலையில் ஒரு பிரிவு ஏற்படுவது அப்படிங்கிறது, இந்த மாதிரியான உரிமைகள் வந்து இவளிடமிருந்து மாமியார் அப்படிங்கிற ஒரு பெண்ணிடமிருந்து மருமகளுக்கு செல்லும் போது நிகழ்வது சாத்தியம். அப்படி நடக்கும் பொழுது இந்த உணர்வு ரீதியான போராட்டங்கள் இருக்க செய்யும். அதை மிக அழகாக இந்த கவிதை எடுத்து இயம்புகிறது. இப்படி இந்த கவிதைகள் எல்லாம் மிக அழகிய குறுகிய வடிவமாக இருப்பினும் அழகான சமூக சிக்கல்களை எல்லாம் எவ்வளவு தெளிவாகவும் நல்ல கூர்மையான ஊசியை கொண்டு குத்துவது போலவும் எவ்வளவு அழகாக எடுத்து இயம்புகின்றன என்பதை நாம் பார்த்தோம். இவை ஹைக்கூ கவிதையினுடைய அழகிய வடிவமைப்பை பற்றியும் அந்த கவிதையினுடைய தோற்றமும் அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய முன்னோடிகள் யார் யார் என்பதை பற்றியும் அமைந்ததாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஒரு அழகிய ஒரு முடிவுரையை இட்டு இந்த கவிதைகளை எல்லாம் உள்ளே இணைத்து நீங்கள் எழுதினீர்கள் என்று குறிப்பிட்டால் இந்த கவிதைக்கு அழகான நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நன்றி.